நீங்கள் ஜப்பான் நாட்டில் இருக்கும்போது எந்த பொண்ணாச்சும் உங்ககிட்ட நான் அழகாக இருக்கணும்னு கேட்டால் தயவு செஞ்சு பதிலே சொல்லிடாதீங்க. Kuchisake onna Japan நாட்டிலே ஒரு அழகான பெண் தான் Kuchisake onna. அவளை வந்து ஒரு சாமுராய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஊரில் இருக்க எல்லாருக்குமே அவ மேலே ஒரு கண்ணு. ஏன்னா அவள் ரொம்ப அழகா இருப்பா. அதனாலேயே அவளோட ஹஸ்பண்டுக்கு அவ மேலே ஒரு சந்தேகம். இந்த சமயத்துல தான் இந்த சாமுராய் ஒரு போருக்கு போறாரு. போருக்கு போய் பல நாட்களை கைப்பற்றுறது மட்டும் இல்லாம அங்கேயே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி குடும்பமும் ஆரம்பிக்கிறாரு. இது Kuchisake ஒன்னாக்கு தெரிய வருது. தெரிய வந்தனால அவளும் இன்னொருத்தர் கூட வாழ ஆரம்பிக்கிறா. ஒரு நாள் சாமுராய் திரும்ப வரும்போது Kuchisake ஒன்னாவை வேற ஒருத்தர் கூட பார்த்து, நீ அழகா இருக்கவும் தானே இவ்வளவும் பண்ற, உன் அழகை நான் இப்பவே அழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்து அவளோட வாயை கிழிச்சிடுறாரு. எல்லாரும் Kuchisake ஒன்னாவோட கதை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போதுதான் அன்னைக்கு ராத்திரி அவ திரும்ப வரா ஒரு மாஸ்கோட. Kuchisake onna எல்லாருக்கிட்டையும் மூஞ்சில ஒரு மாஸ்க் போட்டு வந்துட்டு நான் அழகா இருக்கனா நான் அழகா இருக்கனான்னு கேட்குறா. நீங்கள் Kuchisake ஒன்னாவை பார்த்துட்டு நீ அழகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களை அப்பயே அது கொன்னுரும். சப்போஸ் நீங்கள் அழகா இருக்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா தன்னோட மாஸ்கை கழட்டி இப்போ நான் அழகா இருக்கனா அப்படின்னு கேட்பாங்களாம். அப்போ நீங்கள் இல்லை நீ நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களை கொன்னுடும். சப்போஸ் அதையும் மீறி இல்லை நீ அழகா இருக்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஓ நான் அழகா இருக்கேனா அப்போ நீயும் என்ன மாதிரி அழகாயிடுன்னு சொல்லி உங்களோட வாயை கிழிச்சிருமா. இதெல்லாம் கட்டுக்கதை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஜப்பான் நாட்டில் ஒரு காலகட்டத்தில் உண்மையாகவே ஏதோ ஒரு உருவம் எல்லாத்தையும் துரத்துனதாகவும் நான் அழகா இருக்கனா நான் அழகா இருக்கனா கேட்டதாகவும் ஒரு கதை பரவுச்சு. அதனாலே ஊர் மக்கள் சாயந்தர வேலைக்கு மேலே வெளியே வராமல் இருந்தாங்க. Kuchisake onna உங்ககிட்ட வந்து நான் அழகா இருக்கணான்னு கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்வீங்கன்னு கமெண்ட்ல மறக்காமல் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கதை வேணும்னா கீழே லிங்க்ல இருக்க வீடியோவை மறக்காம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.